இது ஏன் இந்த சிஸ்டம் இப்படி வச்சுருக்காங்க, அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறப்போ அவருக்கு புரிய ஆரம்பிக்குங்க. அதுக்கப்புறம் அவர் நிறையா பேர் வந்து அவங்க பிடிச்சோ பிடிக்காம அந்த ஒரு பொசிஷனில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவரோட இன்ட்ரெஸ்ட்டு, அவருடைய நாலேஜ் எப்படி வளர்த்துக்கிறாரோ அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ஃப்யூச்சரில் அடுத்தடுத்த டிபார்ட்மெண்ட்டும் அடுத்தடுத்த ஹைட்டுக்கும் கூட்டிகிட்டு போயிடுவோங்க. இப்போ ஒரு சாதாரண ஒரு சேல்ஸ் கேலாக வந்த ஒரு பொண்ணு எங்கள் கம்பெனியில் கார்ப்பரேட் ஹெட்டாக ஒர்க் பண்ணுறாப்புல. ஒரு செவன் தௌசண்ட் சேலரிக்கு வந்தவங்க இன்றைக்கி ஒரு seventy five thousand eighty five thousand salary வாங்குற அளவுக்கு வளர்ந்துருக்காங்க. Because of அவங்களுடைய உழைப்புமே அவங்க லேர்ன் பண்ணிக்கிறது. நீங்கள் லேர்ன் பண்ணதுக்கப்புறமா மற்றவங்க கூட ஷேர் பண்ண ஷேர் பண்ணத்தான் நம்மளுக்கு அது வந்து க்ரோவாக கம்யூனிகேஷன் ஆகுது. நாங்கள் புதுசாக போகிறவங்க யார் போன உடனே யாருமே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதோ டே ஒன்லேயே ஜெயிக்கவும் முடியாதுங்க. எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, ஆளாக இருந்தாலும் ஒரு காலகட்டம் பொறுமையாக இருந்து தான் ஜெயிக்க முடியுங்க. அப்போ கம்பெனியோட நிறையா விஷயம் அவங்க கற்றுக்கிட்டு உள்ளே இருக்கிறவங்க கூட அடாப்ட் பண்ணி அப்படி தான் ஜெயிக்க முடியும். தனி ஒரு மரம் தோப்பாகாது.
தன்
அதனால் தனி தனி ஒரு மனிதனோட வெற்றி வெற்றி ஆகாது. எல்லாரும் ஒன்றா ஒரு குரூப்பாக, அப்புறம் அந்த குரூப்பெல்லாம் ஒரு ஒரு கம்யூனிட்டியாக, அப்புறம் ஒரு கம்பெனியாக ஒர்க் பண்ணால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். இப்படி தான் நாங்கள் வச்சுருக்குறோங்க.
Very nice sir. ஏன் நான் இந்த கேள்விய ரொம்ப டீட்டெயில்டா கேட்டேன் அப்படின்னா, இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ், அதுவும் ஸ்பெஷலா நான் நெறைய பேர்.